இப்பெல்லாம் வந்துட்டு நடிகைகள் ரொம்ப சர்வ சாதாரணமா அவங்களுடைய அரை நிர்வாண படத்தை வந்துட்டு ட்விட்டர் பகுதியில அப்லோட் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். வாரத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை வந்துட்டு அவங்களோட ஆஃப் நியூட் போட்டோஸை வந்துட்டு அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல அப்லோட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது வந்துட்டு எல்லாருக்கிட்டையுமே மிகப்பெரிய சர்ச்சையா வந்துட்டு இருக்கு. முதல் முதல்ல எமி ஜாக்சன் தாங்க ஆரம்பிச்சாங்க. ஒரு படுக்கையில அவங்க படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி அவங்களோட அரை நிர்வாண படத்தை அமைச்சாங்க. அதுக்கப்புறம் இலியானா வந்துட்டு அதே மாதிரி டூ பீஸ்ல நீச்சல் குளத்துல ஸ்விம் பண்ற மாதிரி அமைச்சாங்க. அதுக்கப்புறம் ராயலட்சுமியை பத்தி சொல்லவே தேவையில்ல. இப்ப அவங்க ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டு வர ட்ரெஸ்லாம் கூட வந்துட்டு ஆஃப் நியூட் மாதிரியே தான் இருக்கு. அதுக்கப்புறம் சமந்தா வந்துட்டு அரைகுறையான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பார்ட்டியில போய் ஆடுற வீடியோஸை நம்ம எல்லாருமே வந்துட்டு பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரொம்ப சர்வ சாதாரணமா அரை நிர்வாணமாக வந்துட்டு பொது நிகழ்ச்சிகளாக கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்துல கூட வந்துட்டு நம்மளுடைய காஜல் அகர்வால் அரை நிர்வாண கோலத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அதை பார்த்து கோவப்பட்ட ஒரு ரசிகை என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீ எல்லாம் ஒரு நடிகை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கன்னத்திலே அரைஞ்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதே மாதிரி பல நிகழ்ச்சிகள் வந்துட்டு இப்ப தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. செலிபிரிட்டிஸ் வந்துட்டு மத்தவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும். அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி அரை நிர்வாணமா சுத்துறதுலாம் நல்லது இல்ல. அது மட்டும் இல்லைங்க, பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லைன்னா உடனே என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்கன்னா, நான் ஆஃப் நியூட்ல நடிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன், அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கு தேவைன்னா டூ பீஸ்ல கூட நடிக்கிறதுக்கு நான் ரெடியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓப்பனா அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. இதனால வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமே தணிக்கை குழு வந்துட்டு எந்த ஒரு படத்துலயும் வந்துட்டு ஆபாச காட்சிகளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியா போட்டிருக்காங்க. ஆமாங்க, இனிமே வந்துட்டு தமிழ் சினிமாவில ஆபாச காட்சிகளே இருக்காதான். அது மட்டும் இல்லைங்க, ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, அரை நிர்வாணமா பல பேர் போட்டோஸ் போட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அரை நிர்வாணமா அவங்களை பார்த்ததுக்கு அப்புறமா ஸ்கிரீன்ல வந்துட்டு அவங்க என்ன கவர்ச்சி காட்டினாலும் எடுப்படாது. ஸோ அதனால வந்துட்டு இனிமே அரை நிர்வாணமா காட்சி அளிக்கிறவங்களை வந்துட்டு அவங்களோட படத்துக்கு போடுறது டவுட் தான் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். எது எப்படியோ இனிமே அரை நிர்வாணமா போட்டோ போடுறவங்களுக்கும் அரை நிர்வாணமா நடிக்கிறேன்னு சொல்றவங்களுக்கும் கிளாமரா நடிக்கிறேன்னு சொல்றவங்களுக்கும் பட வாய்ப்புகள் கம்மியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாருமே இப்ப அதை பத்தி தாங்க பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.